அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, கார்த்திகை தேய்பிறை சஷ்டி வழிபாடை பற்றி தாங்க பார்க்க போறோம். சஷ்டிவிரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அதிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த தேய்பிறை சஷ்டி மிக மிக விசேஷமானது. இது மிக சக்தி வாய்ந்த நாள் என்பதால் இந்த நாள்ல நம்ம முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கும். மகா கந்த சஷ்டியை தொடர்ந்து வரும் சஷ்டி தனிச்சிறப்பு வாய்ந்த நாளாகும். இது குரு பகவானுக்கும் முருகப் பெருமானுக்கும் உரிய வியாழக்கிழமையில் வருவது இன்னும் கூடுதல் விசேஷமானதாகும். இந்த சஷ்டியில் முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நீங்க புதுசா வந்து பாக்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அதிலும் கார்த்திகை தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி என எந்த சஷ்டி திதியிலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் கூடுதல் சிறப்பு. மற்ற மாதங்களில் வரும் சஷ்டி விரதத்தை விட மகா கந்த சஷ்டிக்கு பிறகு கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி திதி மிக மிக விசேஷமானது. இருளை நீக்கி எங்கும் ஒளியை பரப்பும் மாதமான கார்த்திகை மாதமே முருகப்பெருமானுக்குரிய மாதமாகும். கார்த்திகை மாதம் தனிச்சிறப்பான மாதம் என்றால் கார்த்திகையில் வரும் சஷ்டி திதி அதைவிட சிறப்பு வாய்ந்ததாகும். வருடம் முழுவதும் வரும் சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுபவர்கள் அப்படி வருடம் முழுவதும் சஷ்டி திதியில் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் ஒரே ஒரு சஷ்டியில் விரதம் இருந்து வழிபட்டால் வருடம் முழுவதிலும் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். அது மட்டுமல்லங்க, என்ன பிரச்சனை என்ன துன்பங்கள் இருந்தாலும் அதற்கு ஏற்ற முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். அதுவும் இந்த ஆண்டு கார்த்திகை மாத தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானுக்குரிய வியாழக்கிழமையில் வர்றது இன்னும் கூடுதல் விசேஷம். வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டியில் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவோம். அதே போல் இந்த கார்த்திகை சஷ்டியில் எந்த பிரச்சனைக்கு எப்படி முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் என்பவர்கள் சஷ்டி அன்று காலையில் முருகப்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், பழம், தேன், வெற்றிலை பாக்கு ஆகிய 5 பொருட்கள் வாங்கி கொடுப்பது சிறப்பு. 1 லிட்டர் பால், 1 லிட்டர் தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்க வேண்டும். அல்லது உங்களால் முடிந்தது அரை லிட்டர் பால் கூட நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுப்பது அவரவர்கள் வசதிக்கேற்ப.
பல வகைகளில் 4 ஆப்பிள், 3 மாதுளை, 2 கொய்யா, தேன், வாழைப்பழம், உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்கள். அதோடு 11 வெற்றிலை மற்றும் கொட்டைப்பாக்கு வாங்கி கொடுங்க. அதோடு நோய்கள் நீங்க நீண்ட காலமாக நோய் பாடாய்படுத்துகிறது, வீட்டில் யாருக்காச்சும் உடல்நிலை பாதிப்பு வந்து கொண்டே இருக்கு என்பவர்கள், வீட்டில் உள்ள வியாதிகள் எல்லாம் தீர வேண்டும் என்பவர்கள் சஷ்டி அன்று கோவிலுக்கு சென்று 3 பொருட்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், தேன் ஆகிய 3 பொருட்களையும் வாங்கி கொடுக்க வேண்டும். சொந்த வீடு வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படின்ற ஆசை உள்ளவங்க நீண்ட காலமாக சொந்த வீடு கட்டணும், வாங்க வேண்டும் என முயற்சி செய்தும் நடக்கவில்லை. வீடு கட்டுவதற்காக வாங்கிய கடனை கட்டுவதற்கே சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் போய்விடுகிறது. வீட்டு கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க நாளை வரும் சஷ்டியில் பால், தயிர் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சஷ்டி விரதத்தன்று செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் முருகப்பெருமான் காப்பாற்றுவார் என நம்பி செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டி சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மிக குறைவாக மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். முடியும் என்கிறவர்கள் முழு நேரமும் உபவாசமாக விரதம் இருக்கலாம். ஆனால் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அன்றைய நாள்ல கண்டிப்பா வெங்காயம், பூண்டு போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. பகலில் தூங்கக்கூடாது. சஷ்டி விரதம் இல்லை, எந்த விரதம் இருந்தாலும் நீங்க பகல்ல தூங்காத தவிர்க்கணும். முருகனை மனதார வேண்டி உண்மையான பக்தியுடன் விரதம் இருக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு பிறகு கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ இன்றைய தேய்பிறை சஷ்டி வழிபாடை பற்றி நம்ம பார்த்தாச்சுங்க. எந்த பிரச்சனை தீர முருகனை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றதும் நம்ம சொல்லியாச்சு. குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்றவங்க முருகப்பெருமானுக்கு நாளைய தினத்துல அபிஷேகத்திற்காக பால், தயிர், தேன், பழங்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். நோய்கள் தீர வேண்டும் அப்படின்றவங்க பால், தயிர், தேன் இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். நீண்ட காலமாக சொந்த வீடு கட்டணுன்றவங்க பால், தயிர் அந்த ரெண்டையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். யார் யார் என்ன வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.